என் தோழியின் பெயர் பிரீத்தி. அவளுக்கு உடன் பிறந்தவர் ஒரு அக்கா மட்டுமே. அப்பா விவசாயி, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அக்காவுக்கு பக்கத்து ஊரில் நன்கு வசதியான குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். அக்காவுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளன. பிரீத்திக்கு இப்போது மாப்பிள்ளை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். நல்ல இடத்தில் வரன் அமைந்தது. மாப்பிள்ளை சொந்தமா மூன்று டிராக்டர் வண்டியும் சொந்தமா இரண்டு பெரிய வீடும் கொஞ்சம் விவசாய நிலமும் வைத்திருக்கிறார். மாப்பிள்ளை பெயர் சுரேஷ். சுரேஷ் வீட்டுக்கு ஒரு பிள்ளை. ஆனால் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ளார். ஏன்னா படிப்பு மண்டையில ஏறல. சுரேஷின் அப்பா விவசாய நிலங்களை பயிரிட்டு அதை பராமரித்து வந்தார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். சுரேஷுக்கு பல இடத்தில் பொண்ணு பார்த்தனர். ஆனால் சில பொண்ணுங்களுக்கு சுரேஷ் ஜாதகம் பொருந்தவில்லை. சில பொண்ணுங்களை சுரேஷுக்கு பிடிக்கவில்லை. இன்னும் சில பொண்ணுங்களுக்கு சுரேஷை பிடிக்கல. இப்படியே ஒவ்வொரு பொண்ணும் அமையாம தட்டி கழிச்சுக்கிட்டே போச்சு. எனவே பக்கத்து ஊர்ல பொண்ணு பார்க்கறதையே வேண்டாம் என வெறுத்து விட்டான் சுரேஷ். எனவே தரகர் மூலம் பொண்ணு பார்க்க சொல்லி வைத்தனர். தரகர் பார்த்து சொன்ன வரன்தான் இந்த சம்பந்தம். சுரேஷுக்கு உறவினர்கள் அதிகம் என்பதால் ரெண்டு பஸ் வாடகைக்கு பிடிச்சு பஸ் நிறைய உறவினர்களை அழைத்து கொண்டு பிரீத்தியை பொண்ணு பார்க்க சென்றான். பொண்ணு பார்க்க நச்சுன்னு இருந்துச்சு. பிரீத்தி மாநிறம், நீண்ட அடர்த்தியான முடி, தலையில மல்லிப்பூ, நீல வண்ண பட்டு புடவையில் அம்சமாக இருந்தாள். சுரேஷுக்கு பொண்ணு பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சு போச்சு. சுரேஷோட அம்மாவுக்கு இவ தான் என் மருமக, டேய் சுரேஷு இந்த பொண்ணை மட்டும் வேண்டாம்னு சொல்லிடாதடா என்று கஞ்சாடை காட்டினார். அம்மாவின் கண் ஜாடையை புரிந்து கொண்ட சுரேஷ், பிடிக்கலைனாலும் இனி இவதாம்மா உங்க மருமக என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். சுரேஷோட உறவுக்காரங்க எல்லாருமே, மாப்பிள்ளை பொண்ணு சூப்பர்ப்பா, உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்காப்பா, பிடிச்சிருந்தா உடனே சொல்லு, மாப்பிள்ளை உடனே நிச்சயம் பண்ணிடுவோம் என்று ஒவ்வொருத்தரும் சுரேஷை கிண்டல் கேலி செய்தனர். மிகவும் கலகலப்பாக சந்தோஷமாக சுரேஷுக்கும் பிரீத்திக்கும் நிச்சயம் நடைபெற்றது. நிச்சயம் செய்த ஒரு மாதத்திற்கு பிறகு சுரேஷுக்கும் பிரீத்திக்கும் திருமணம் பிரீத்தியின் ஊரில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
சுரேஷின் அம்மா பார்வதிக்கு மருமகளை ரொம்ப பிடிச்சு போச்சு. திருமணம் முடிந்த இரண்டாம் நாள் சுரேஷின் அம்மா மருமகள் பிரீத்தியிடம் சென்று, பிரீத்தி, சுரேஷ் எனக்கு ஒரே பையன். எனக்கு ஒரு பொண்ணு பிறக்கலையேன்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை நான் பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன். நீயும் என்ன உன்னோட அம்மாவா நினைச்சுக்கோ. நாம எல்லாரும் ஒன்னா இந்த வீட்டிலேயே இருந்துக்கலாம். இந்த வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் தூங்குறதுக்கு மட்டும் நம்மளோட இன்னொரு வீடு ஒரு பதினஞ்சு வீடு தள்ளி இருக்கு. அந்த வீட்டில் தூங்கிக்கோங்க. அந்த வீட்டில் எல்லா வசதியும் இருக்கு என்று மாமியார் பார்வதி பிரீத்தியிடம் கூறினார். பிரீத்திக்கும் மாமியாரை ரொம்ப பிடிச்சு போச்சு. மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தனர். வீட்டில் ஒவ்வொரு நாளும் மிக சந்தோஷமாக சென்றது. ஒரு நாள் பிரீத்தி, அத்தை வீட்டில் இருக்க போர் அடிக்குது. உங்க மகனும் எப்பவுமே வேலையா இருக்காரு. நான் மேற்படிப்பு வீட்டில் இருந்து படிக்க ஆசைப்படுகிறேன் அத்தை என்றாள். அது உன்னோட விருப்பம் பிரீத்தி. உனக்கு என்ன படிக்க தோணுதோ, எவ்வளவு படிக்க தோணுதோ அவ்வளவு படி. நாங்க யாரும் தடுக்க மாட்டோம். ஏன் படிக்க போறேன்னு கேட்க மாட்டோம். நீ எங்க வீட்டு பொண்ணுமா. நீ ஆசைப்படுறத செஞ்சு கொடுக்கறது எங்களோட கடமை. உன் விருப்பப்படி செய், உன் விருப்பப்படியே படி என்றார் பார்வதி. பிரீத்திக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா சுரேஷ் என்ன சொல்வாரோ அப்படின்னு ஒரு பயமும் இருந்தது. அத்தை, உங்க மகன் என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. ஒருவேளை படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டா என்ன அத்தை பண்றது? அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான். அவன் என் பிள்ளைமா. அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஆசைப்பட்டதை படி. இனிமே நீ வீட்டில் எந்த வேலைக்கும் பார்க்க வேண்டாம். நானும் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். அதனால எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன். நீ நல்லா படிக்க மட்டும் செய். அப்பதான் இனிமே பிறக்க போற என் பேர பிள்ளைங்களுக்கு நீ படிப்பு சொல்லிக் கொடுக்க வசதியா இருக்கும் என்றார் பார்வதி. பிரீத்தி ஏற்கனவே பிகாம் வரை படித்துள்ளார். இப்போது எம்காம் தொலைதூர கல்வி மூலம் படிக்க அப்ளை செய்துள்ளார். சுரேஷ் உன் மனைவியின் விருப்பத்திற்கு மறுப்பு சொல்லவில்லை. பார்வதி இப்படி மருமகளை உள்ளங்கையில் வைத்து தாங்குவதைக் கண்ட பக்கத்து வீட்டுக்காரர்கள் பார்வதியை பார்க்கும் பொழுது, பார்வதி, உன் மருமகளை இப்படி உள்ளங்கையில் வச்சு தாங்காதே. நாளைக்கு அவ உன்னை மதிக்க மாட்டா. எப்பேற்பட்ட மருமகளா இருந்தாலும் கொஞ்ச நாளைக்குத்தான் பாசமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க புத்தியை காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்றது எல்லாம் நாம கேட்கிற மாதிரி அவங்களுக்கு நாம அடங்கி போக வேண்டி இருக்கும். இருந்தாலும் நீ உன் மருமகளுக்கு ரொம்ப தான் இடம் கொடுக்கிற. அவ உன் பிள்ளைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு உன்னை மதிக்க மாட்டா. அதனால உன் மருமக கிட்ட அளவோட நடந்துக்கோ. அவளை நீ சொல்றது எல்லாம் கேட்கிற மாதிரி வச்சுக்கோ. இல்லைன்னா உன்னோட கடைசி காலம் ரொம்ப கஷ்டமா போய்விடும் என ஒவ்வொருவரும் ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்லி பார்வதியின் மனதை குழப்பி விட்டனர். இவங்களுக்கு என்ன தெரியும் என் மருமகளை பத்தி? என் மருமக எப்படிப்பட்டவ, எப்பேற்பட்டவ தங்கம் எனக்குத்தானே தெரியும் என் மருமகளை பத்தி. இவங்களுக்கு என்ன தெரியும் என்று மற்றவங்க சொல்ற எதையுமே பார்வதி கண்டு கொள்ளவில்லை.
எப்பவும் போல தன் மருமகள் மீது மிகுந்த பாசத்துடன் நடந்து கொண்டாள் பார்வதி. இந்த மாதம் பிரீத்திக்கு நாள் தள்ளிவிட்டது. பிரீத்தியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று காண்பித்தாள் பார்வதி. பார்வதியின் முகத்தில் நிறைவான ஒரு சந்தோஷம். ஆம், பிரீத்தி உண்டாகி இருக்கிறாள். பிரீத்தி உண்டான விஷயத்தை பிரீத்தியோட அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் பார்வதி. குடும்பமே சந்தோஷத்தில் தத்தளித்தது. பார்வதி தன்னோட மருமகளை உண்டானதிலிருந்தே எந்த வேலையும் செய்ய விடுவதில்லை. துணி துவைப்பது, காலையில் எழுந்து காபி போட்டு கொடுப்பது, வெந்நி போட்டு கொடுப்பது, தலைவாரி விடுவது என ஒரு பெற்ற தாயை போல மருமகளை பார்த்து கொண்டாள். ஒன்பதாவது மாதத்தில் பிரீத்திக்கு சீமந்தம் மிக கோலாகலமாக நடைபெற்றது. சீமந்தத்தில் கலந்து கொண்ட அனைவரும் இப்படி ஒரு மாமியார் கிடைக்க பிரீத்தி கொடுத்து வச்சிருக்கணும் என்று பார்வதியை பெருமையாக பேசினர். சீமந்தம் முடிந்த இரண்டு வாரத்தில் பிரீத்திக்கு வீட்டிலேயே பனிக்குடம் உடைந்துவிட்டது. பார்வதி உடனே தன் கணவரையும் மகனையும் வரச் சொல்லி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் சேர்த்த ஒரு மணி நேரத்திற்குள் பிரீத்திக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. தன்னுடைய வம்சத்தை கையில் எடுத்து கொஞ்சினாள் பார்வதி. பார்வதிக்கு இப்போது பொறுப்பும் வேலையும் அதிகமாகிவிட்டது. ஆனாலும் மருமகளுக்கு எந்த குறையும் இல்லாமல் கவனித்து வந்தார். குழந்தைக்கு ரவி என்று பெயர் சூட்டி செல்லமாக வளர்த்தார் பார்வதி. மருமகளும் எம்காம் படிப்பை தொடர்ந்தார். ஒரு வருடம் கழித்து பிரீத்தி இரண்டாம் முறையாக கர்ப்பம் தரித்தாள். கையில் ஒரு குழந்தையும் வயிற்றில் ஒரு குழந்தையும் மாமியாரின் அரவணைப்பும் என பிரீத்தியின் வாழ்க்கை சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் சுரேஷ் சென்று கொண்டிருந்த வண்டி பிரேக் பிடிக்காமல் போகவே கீழே விழுந்த சுரேஷ் இறைவனடி சேர்ந்தார். இதை கேள்விப்பட்ட பிரீத்தியும் சுரேஷின் அம்மா அப்பாவும் தாங்க முடியாத துயரத்தில் தள்ளப்பட்டனர். தனக்கென இருந்த ஒரு மகனையும் இழந்த பார்வதி சில நாள் பித்து பிடித்தவள் போல் இருந்தாள். பிரீத்தி கையில ஒரு குழந்தையும் வயிற்றில் ஒரு குழந்தையும் வைத்துக்கொண்டு கணவன் மறைந்த துக்கத்தில் இருந்து மீண்டு வர முடியாமல் தவித்தாள்.
பார்வதியின் உடல்நிலை மோசமானது. மருமகளும் இப்படி தனியே தவிக்கிறாள். இதையெல்லாம் பார்த்து நொந்து போன மாமனார் மருமகளிடம் சென்று, நீ உங்க அம்மா வீட்டில் வேணும்னா போய் இருமா, உனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் என்றார். ஆனால் பிரீத்தியோ, இது என் கணவன் வாழ்ந்த வீடு, நீங்களே என் தாய் தந்தை, உங்களை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். என் கணவன் இருந்தால் எப்படி உங்களை பார்த்து கொள்வாரோ அதை போல நானும் இனி உங்களை பார்த்து கொள்வேன் என்றாள். இதை கேட்ட பார்வதிக்கு கண்ணீர் கண்களை மறைத்தது. இனி மருமகளுக்கு ஆறுதலாக இருந்து நாம் தான் கவனித்து கொள்ள வேண்டும். பேரனை வளர்த்து ஆளாக்க வேண்டும். பிரீத்தியின் வயிற்றில் இருக்கும் குழந்தையை நல்லபடியா வளர்க்க வேண்டும். அந்த கடமை எனக்கு இருக்கு என எண்ணிக்கொண்டாள் பார்வதி. பிரீத்திக்கு இப்பவும் ஆண் குழந்தையே பிறந்தது. தன்னுடைய மகன்தான் பிள்ளையா பிறந்திருக்கான் என்று பார்வதி குழந்தையை கையில் அள்ளி முத்தமிட்டாள். தன் கணவன்தான் இன்னொரு மகனாக பிறந்திருக்கிறான் என்று பிரீத்தியும் அக்குழந்தையை கண்ணீருடன் முத்தமிட்டாள். குழந்தைக்கு தன் கணவன் பெயரையே வைத்தாள். குழந்தைக்கு தன் கணவன் பெயரையே வைத்தாள். குட்டி சுரேஷ் என அக்குழந்தையை அழைத்தார்கள். குழந்தையும் சுரேஷின் முக சாயலில் இருந்தது. பிரீத்தியும் பார்வதியும் இரண்டு குழந்தைகளையும் நல்ல முறையில் வளர்த்தனர். இப்படியே ஐந்து வருடங்கள் சென்றது. பிரீத்தி தன் கணவனின் நினைப்பில் அடிக்கடி அழுவதை பார்வதி அடிக்கடி பார்க்கும் போதெல்லாம் அவளும் உள்ளுக்குள் அழுதாள். பார்வதி தன் கணவனுடன் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்தாள். தன் மருமகளுக்கு இரண்டாம் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். ஒரு நாள் பார்வதி மருமகளிடம் சென்று, பிரீத்தி, நீ இப்படி தினம் தினம் என் மகனின் நினைப்பில் அழுது அழுது தேய்வதை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எங்களுக்காக நீ இன்னொரு திருமணம் செய்து கொள். என் பேரன் ரெண்டு பேரையும் நாங்கள் வளர்த்து கொள்கிறோம் என்றார் பார்வதி. இதை கேட்ட பிரீத்தி கோபத்தில், நான் இங்கே இருப்பது பிடிக்கவில்லை என்றால் நேரடியாக சொல்லிவிடுங்கள். நான் எங்கேயாச்சும் போய் தொலைறேன். ஆனா எனக்கு இன்னொரு கல்யாணம் வேண்டாம்.
உங்க மகன் இடத்துல என்னால யாரையும் வச்சு பார்க்க முடியாது அத்தை என்று கதறி அழுதாள். மருமகளை எப்படியாவது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க வைக்கணும் என்று பார்வதியும் அவள் கணவரும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தனர். ஆனால் பிரீத்தி ஒப்புக்கொள்ளவில்லை. ஒரு நாள் மாமனார் மாமியார் இவ்வளவு முயற்சி செய்தும் மனம் மாறாத பிரீத்தியிடம் சென்று, என் மகன் இருந்திருந்தா உன்னை இப்படி அழ வச்சு பார்த்திருக்க மாட்டான். எங்களாலையும் உன்னை இப்படி பார்க்க முடியல. என் என் மகன் இருந்த வரைக்கும் உனக்கு நான் தலை நிறைய பூ வச்சு அழகு பார்த்தேன். இப்படி உன்னை பார்க்கவே வேதனையா இருக்கு. தயவு செஞ்சு எங்களுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ என அழுது கெஞ்சினார் பார்வதி. இப்படி பாசமுள்ள மாமனார் மாமியாரை விட்டுட்டு எப்படி இருப்பேன் என யோசித்த பார்வதி பிரீத்தி தன் குழந்தைகளின் எதிர்காலத்தை நினைத்து பயந்தாள். ஆனாலும் பார்வதிக்காக பிரீத்தியும் சம்மதித்தாள். பார்வதியும் அவள் கணவரும் சேர்ந்து ஒரு நல்ல பையனை கட்டி வைக்க முடிவு செய்தனர். ஒரு மாதத்தில் திருமண ஏற்பாடு நடந்தது. பார்வதி தன்னுடைய நகை அனைத்தையும் மருமகளுக்கு வரதட்சணையாக கொடுத்தாள். தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் பிரீத்தி பேரிலும் ரவி மற்றும் குட்டி சுரேஷ் பெயரிலும் எழுதி வைத்தார். திருமணம் இனிதே நடந்தது. பார்வதி பிரீத்தியின் இப்போதைய கணவரிடம் சென்று, இனி நீயும் எங்கள் மகன்தான், என் மருமகளை பத்திரமா பார்த்துக்கோ, அவளுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது என்று கூறி தன்னுடைய சொத்து பத்திரத்தை பிரீத்தியின் கணவரிடம் ஒப்படைத்தார் பார்வதி. உங்களுடைய சொத்து வேண்டாம், உங்களுடைய சொந்தம் மட்டுமே எனக்கு வேண்டும் என்று கூறி பத்திரத்தை திருப்பி கொடுத்தார் பிரீத்தியின் கணவர். நானும் உங்களுக்கு மகனாக இருக்கவே விரும்புகிறேன். உங்கள் பேரனுக்கு நல்ல தந்தையாகவும் உங்கள் மருமகளுக்கு நல்ல கணவனாகவும் இருக்க மட்டுமே விரும்புகிறேன். அதனால் என்னை மன்னிக்கவும், தயவு செய்து எனக்கு இது வேண்டாம் என்று கூறினார் புது மாப்பிள்ளை. உடனே பார்வதி, என் மகன் சாகல, என் மகன் உன்னோட ரூபத்துல என்கிட்ட திரும்பி வந்துட்டான் என்று கட்டி தழுவி முத்தமிட்டாள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.